அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் Thoothukudi Nazareth திருமணத்தில் உள்ள குளறுபடிகளை குறித்து Thoothukudi Nazareth திருமணத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது கிப்சன் தான் இப்போ தற்சமயம் லே செக்ரட்டரி, அவரோடு கூட சேர்ந்தவர் இருக்கிறார்கள். கிப்சன் கூட மோகன் என்கிறவர், மோகன் அருமைநாயகி என்கிறவர் லே இதாக இருந்தார், ட்ரெஷராக இருந்தார். பிற்பாடு அவர் எவ்வளவோ தில்லுமுள்ளு பண்ணார் என்று சொல்லி அவரை திருச்சபை அங்கத்திலிருந்தே விலக்கி வைத்து வழக்குகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு நீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வாக இருக்கிறது. அப்போ எதிர்த்து இருந்தவர்கள் யாரு? SDK Rajan. இவர்தான் எதிரணியா இருந்தார். இவர்தான் முழுக்க முழுக்க யாரு, மோகன் அவர் பழைய ட்ரெஷரர் வந்து கொள்ளையடித்தார், அதை அடித்தார், 10 லட்சம் வாங்கினார், 20 லட்சம் வாங்கினார் என்று சொல்லி குற்றச்சாட்டுகளை சொன்னது யாரு? SDK Rajan. இன்றைக்கு கிப்சன்றது பதவி விலக்கப்பட்டு ஓட்டுரிமை பறிக்கப்பட்டு இருந்தவுடன் இன்றைக்கு மோகன் அருமை ராஜ நாயகம் கூட யாரு, SDK Rajan கூட்டு சேர்கிறார். ஒன்றாக பயணிக்கிறார்கள், ஒன்றாக காரில் செல்கிறார்கள். அப்படி என்றால் இவர் எப்படிப்பட்டவர் என்பது இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. பாருங்க, இவர் வாயாலேயே யாரு, இவர் மோகன் அருமை நாயகத்தை குற்றச்சாட்டுகள் சொல்லியிருந்தார். கொள்ளையடிக்கிறார், கொள்ளையடிக்கிறார், திருமணத்தை பணத்தை கொள்ளையடிக்கிறார், ஒவ்வொரு போஸ்டிங்கும் 10 லட்சம் 15 லட்சம் வாங்குகிறார் என்று சொன்னது SDK Rajan and co. ஆனால் இன்றைக்கு அந்த SDK Rajan and co கூட்டணி சேர்க்கிறார்கள். இப்போ அங்க அட்மினிஸ்ட்ரேட்டர் செக்ரட்டரி போட்ட உடனே அவருக்கு வேண்டிய வழக்கறிஞர்களை வைத்து அந்த அட்மினிஸ்ட்ரேட்டரை சரிக்கட்டி அங்கு வேலை செய்கிற செனாடு அலுவலகத்தில் வேலை செய்கிற மார்ட்டினை கையில் எடுத்து ஒரு ஃபேக்காக ஒரு ஆர்டர், அதாவது 15 பேர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி அண்டு அந்த கமிட்டியில் இருக்கிறது போல ஒரு ரெடி பண்ணி எங்கிட்ட வந்துட்டு நாங்கள் இதில் போய் ஏறி உட்கார போகிறோம், இதில் டயசிஸ் அலுவலகத்தில் என்று சொல்லி ஒரு எல்லா வாட்ஸ்அப் குழுக்களையும் பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, இதுல இருந்து மக்கள் இங்க தெரிந்து கொள்ள வேண்டும், இவர்களுக்கு பதவி வெறிதான். பதவி வெறி, பணத்தை அடிப்பதுக்கு என்ன செய்யலாம், எப்படி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி அந்த பணத்தை எடுக்கலாம், இதுலதான் ஆவலா இருக்கிறாங்க. இதுல இருந்து நீங்க யார் Thoothukudi Nazareth டயசிஸ் மக்கள் இங்க தெரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் பண வெறியரும் பதவி வெறியருமாய் இருக்கிறார்கள். ஆகவேதான் இவர்களை நாம் புறந்தள்ளிவிட்டு ரட்சிக்கப்பட்ட அபிஷேகப்பட்ட பண ஆசை இல்லாத பெண்ணாசை இல்லாத ஒரு நல்ல தலைவர்கள் நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு பெண்கள் அதிகமாக நீங்கள் உள்ளே இறங்கி வர வேண்டும். ஜெபிக்கக்கூடிய, பரிசுத்த நிரம்பி ஜெபிக்கக்கூடிய ரட்சிப்பின் அனுபவம் உள்ள பெண்கள் நீங்கள் 50% வாங்க உங்களுக்கு இடம் தருகிறோம். ஆன்மீக அணி சார்பாக உங்களை அழைப்பு எடுக்கிறோம். அதே போல திருச்சபையில வளர்ச்சியை விரும்புறவங்க, திருச்சபையில ஊழியத்தை விரும்புறவங்க எல்லாரும் இங்க உள்ளே வாருங்க. இந்த ஊழல் பதவி பெருமைக்காக வர்றவங்க மாத்திரம் நீங்க வராதீங்க. அதே போல இனி எவர் ஆண்டாலும் சரி, நாங்க யாரை கை காட்டுறோமோ அவங்க தான் அதுல வந்து உட்கார முடியும். அது மாத்திரமல்ல, பேராயரையும் நல்ல ஒரு பேராயரை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம் மனதிலே. அது இப்பொழுது வெளியே சொல்வதில்லை. நல்ல ஜெபிக்கக்கூடிய, வேதத்தை வாசிக்கக்கூடிய, ஊழிய பாரம் உள்ள, பண ஆசை இல்லாத, பெண் ஆசை இல்லாத ஒரு போதகரை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம். அவருக்கே தெரியாது நாங்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருப்பது. ஆகவே அது காலம் வரும் பொழுது அது தெரியப்படும் மக்களுக்கு. ஆகவே இந்த இருவரும் பதவிக்காகவும் பண ஆசைக்காகவும் தான் போட்டி போட்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட கயவர்களை நீங்கள் ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். அதே போல செனாடுல மார்டின், இந்த மார்டின் சுனாமி பேரலையிலால வந்த பணத்தை கொள்ளையடித்த கொள்ளைக்காரன். இன்றைக்கு அவன் அந்த ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்திருக்கிறது போல, அதாவது தலைவர்கள் இல்லை, ஆகையினால இவர் ஒரு ஆபீஸ் ஸ்டாஃப் மேனேஜர், இவர் தன்னுடைய செல்வாக்கை உபயோகப்படுத்தி தவறான பணத்தை வாங்கி கொண்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துதான் தாடையில் அடித்தது போல அங்க சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து ஜூலை 3வது வாரம் வரைக்கும் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் யார் சட்டம் என்ன சொல்கிறது, அது முன்பு எப்படி இருந்ததோ அதே போலதான் இருக்க வேண்டும். இடையில மாற்றம் செய்வதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகளுக்கு அதிகாரம் கிடையாது, அவர்களே அறிவிப்பு தெரிவித்து விட்டார்கள். ஆகவே இது எதற்கு இந்த ஆசை, இது எதற்கு? 70 வயது தாண்டி விட்டது, இன்னும் பணம் பணம் பணம், இன்னும் பதவி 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 வெறி பிடிச்சு அலைகிறாங்க. இந்த பதவி வெறியர்களை விட்டு வெளியே திருச்சபை மக்கள் கொண்டு வர வேண்டும். நல்ல ஒரு திறமையுள்ள, ஒரு பைசா ஆசை இல்லாத, பண ஆசை இல்லாத, பெண் ஆசை இல்லாத, இங்கு பார்க்கும் பொழுது பெண்கள் ஆசை உள்ளவர்களாய் வெறியர்களாய் இருக்கிறார்கள். பாவ இச்சைக்குள் தினந்தோறும் உருண்டு பிறண்டு வாழ்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் உள்ளம் நடுங்குகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். இதைத்தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஜூலை 3ஆம் வாரம் வரைக்கும் நீங்கள் ஜெபியுங்கள். நல்ல ஒரு பேராயரை தேர்ந்தெடுத்து தருவோம். கர்த்தர் அதற்கு உதவி செய்வார். லே செக்ரட்டரி யாரு, ட்ரெஷரர் யாரு, அதை கர்த்தரே தீர்மானம் செய்வார். ஒரு நய பைசா டயசிஸ் ஃபண்டை தொடக்கூடாது. அது மாத்திரமல்ல, Godfrey Noble இறங்கி இருக்கிறேன். போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், ஐயர்வால் அட்மிஷன் கூட 5 லட்சம் வாங்கியிருக்காங்க. கேவலம் இல்லை. இதெல்லாம் மாற்றுவதற்கு தான் Godfrey Noble வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு பைசா வேண்டாம். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். 44 லட்சம் திருச்சபை பிள்ளைகளை நான் மரித்த பின்பு எனக்கு மலர் வளையம் வைத்தால் போதும். இருக்கும் பொழுது மலர் மாலைகளை நான் விரும்பவில்லை, சால்வைகளை விரும்பவில்லை. என்னால ஒரு தூய்மை பரிசுத்தம் திருச்சபையில் உருவாக வேண்டும். ஆகவே தூத்துக்குடி திருமண்டலம் எனக்கு ரொம்ப சொந்தமான உரிமைக்குரிய திருமண்டலம். நான் வளர்ந்தது திருநெல்வேலி திருமண்டலம். ஆகவே 2 திருமண்டலமும் கண்மணி போல நான் காத்து அருமையான ஒரு அரசாட்சியை கொண்டு வருவோம். அது மாத்திரமல்ல, எல்லா போதகர்களும் நீங்கள் உற்சாகமாக ஊழியத்தின் மீது கவனம் செலுத்துங்கள், ஆத்தும ஆதாயம் மீது கவனம் செலுத்துங்கள்.
அதே போல தங்களுடைய மனைவிகளை எல்லா பக்கத்திலும் சென்று பெண்கள் ஊழியங்கள், கிராம ஊழியங்களை செய்ய சொல்லுங்கள். கர்த்தருக்கென்று நீங்கள் ஊழியம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் 1000 தலைமுறைக்கு உங்களை வர்த்திக்க பண்ணுவார், பெருக பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த இப்பொழுது சமீபத்தில் ஒரு தீர்ப்பு ஒன்று கிப்சன் தரப்புல இருந்து வாங்கியிருக்கிறாங்க. அது திங்கட்கிழமை ரிட்டர்ன்ல வரும் என்று சொல்கிறாங்க. ஆகவே அது என்ன சொல்கிறதுனா ஜனவரி 24ஆம் தேதி வரை, ஜனவரி 24ஆம் தேதி வரைக்கும் இவர்களுக்குரிய ஆட்சி காலம் இருக்கிறது என்று தீர்ப்பு வந்திருக்கு என்று சொல்லப்படுகிறது. பட் ரிட்டர்ன்ல நம்ம இன்னும் பார்க்கவில்லை, திங்கட்கிழமை வரும் என்று சொல்றாங்க. அதற்கு முன்னாடி SDK Rajan group உள்ள போய் நுழையணும்னு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. இது வந்து ஒரு, நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு அரசியல்ல வேலை விரும்புனா நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், அந்த கட்சியில வந்து பயிருங்க. இது திருச்சபை, இது ஊழியம். இதுல கிடந்து நீங்க அரசியல் படி உங்க பணத்தை போட்டு போட்டு நீங்க என்னத்தை கண்டீங்க? ஏற்கனவே நான் கேள்விப்படுங்க, SDK Rajan அவங்களாம் இந்த அரசியல்ல இறங்கின பிறகு அவங்க கஜானா காலியாயிட்டு எல்லா பிசினஸும் டல் அடிச்சுட்டு என்று சொல்லி இன்னுமா திருந்தாமல் இந்த பணம் பதவி பணம் பதவி பதவி, இதற்கு சாதாரண திமுக அதிமுக இல்லை அனைத்து ஜனநாயக பாதுகாப்பு இந்த கட்சிகளில் இறங்கி அரசியல் செய்யுங்க. இது ஊழியம். அதே போல IMS ஊழியத்தை குறித்து நிறைய தகவல்கள் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இத்தனை ஆண்டுகள் நாம் ஊழியம் செய்து 320 எவ்வளவு திருச்சபைகள் தான் அத்தனை மாநிலங்களும் இருக்கிறது. இவையெல்லாம் தூரெடுக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு அருமையாக இந்தியா முழுவதும் திருச்சபைகளை எழுப்புவதற்கு நாம் முயற்சி எடுக்க போகிறோம். ஆகவே இவாஞ்சலிக்கல் சிஸ்டத்தை அருமையாக கொண்டு வர வேண்டும். எல்லா திருச்சபையும் வளர்ந்து பெருக வேண்டும். கோபுரங்கள் கெட்டலாம், நல்லது. ஆனால் கோபுரங்களோடு சேர்ந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஒரு கிராமத்துல ஒரு திருச்சபைகளை எழுப்புவோம். அதுதான் நமக்கு கர்த்தர் கொடுத்த பாரம். அதுதான் ஆசீர்வாதம், ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம், நம்முடைய கிரியை. எல்லா கிராமங்களிலும் திருச்சபைகளை எழுப்போம். கோபுரத்தை எழுப்ப வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் திருச்சபை இல்லாத இடங்களை திருச்சபை எழுப்புவோம், திருச்சபை எழுப்புவோம். ஒவ்வொரு பாஸ்டேட்டுகளையும் அநேக கிளை சபைகளை உருவாக்குவோம். இன்றைக்கு கிளை சபைகள் எல்லாம் பாஸ்டேட்டாக மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் அந்த பாஸ்டேட்டுகளை எத்தனை கிளை சபை இருக்கிறது? அதையெல்லாம் நிரப்புவதற்கு நீங்க எல்லாரும் ஒன்றுபட வேண்டும் என்று அன்போடு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். தினந்தோறும் குடும்ப ஜெபத்துல ஜெபிங்க. ஆகையினால இந்த திருமண்டலத்தை கர்த்தர் நடத்த ஆரம்பிச்சு விட்டார். இனி எல்லாமே அருமையாக இருக்கும். ஒரு சுயநலம் இல்லாமல் கர்த்தருக்காக போர் புரிய வந்திருக்கிறேன். என்னை கர்த்தர் எடுத்து அவர் கையில் உள்ள கவனில் உள்ள கூழாங்கல்லாக எடுத்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். சரியான நேரத்தில் சரியாக பேராயரை ஏற்படுத்துவோம். லே செக்ரட்டரி எழும்புவார், ட்ரெஷரர் எழும்புவார். பண ஆசை இல்லாத, பெண் ஆசை இல்லாத, இதை அழுத்தி அழுத்தி திரும்ப சொல்கிறேன், பெண் ஆசை இல்லாத, அதாவது தவறான உறவு இல்லாத நல்ல ஒரு தலைவர்களை நாம் ஏற்படுத்துவோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.